வெயில <sus> காலத்துக்கு <laughs> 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 <hans> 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 நான் வெறும் வட்டி மட்டும் வாங்கிக்க மாட்டேன் அந்த வட்டிக்கு நூறு ரூபாய் வட்டி போட்டு கொடுத்தா தான் வாங்கிக்குவேன் என்னங்க இது அநியாயமா இருக்குது பேசுவீங்கடா ஏன்டா பேச மாட்டீங்க அங்கங்க நூத்துக்கு இருபது முப்பது வட்டி வாங்குறானுங்க நான் ஏதோ போனா போகுது ஏழை பாலைங்க பொழைச்சு போகட்டுங்க ஒரு பதினஞ்சு ரூபாய் ரேட்டு கொடுத்தா என்ன இடிச்சு வாங்க நினைக்கிறீங்க தலை கொண்டா டேய் அவன் தான் கஞ்ச பிசினாரி தெரியும் இல்ல கொடுத்து தொலை இன்னும் கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தா அதுக்கு சேர்த்து வட்டி கேட்பான் கொடுத்துரு என்னங்க பைத்தியாரிச்சு என்ன அது கரெக்டா இருக்கி

இருபது ரூபா அவங்க ஒரு மாசத்துக்கே வருஷத்துக்கு எவ்வளவு அப்புறம் ஆயிரம் கணக்கில் லட்ச கணக்கில் இந்த டெக்னிக்கலும் எக்கனாமிக்கலும் தெரிஞ்சதுனால தான் நான் வட்டி என்கிட்ட நீங்க வட்டிக்கு வாங்கி சாப்பிடுறீங்க போங்கடா டேய் போங்கடா அறிவு கட்டவளை

வர்றா வர்றா ரவுடி வர்றா ஏய் இங்க நடந்தது எதையாவது அவகிட்ட சொன்ன அவ வேலைக்கு போனதுக்கு அப்புறம் கதவை சாத்திக்கிட்டு பின்னே பண்ணி இந்தாக்க பிரசாதம் ஏன் ஒரு மாதிரியா இருக்க யாராவது ஏதாவது சொன்னாங்களா இல்ல மறைக்காத கிழவி திட்டுச்சா இல்ல

யாரோ எனிமீஸ் ஃபாலோ பண்றாங்களாகன்னு நினைச்சிட்டேன் கமிங் டேர் சாப்பிடுங்க இது என்னமா இது மீன் மீன் நம்ம வீட்ல தான் சைவம் உங்களுக்கு தான் வாய்க்கு சுருக்கன இல்லன சாப்பிட மாட்டீங்களே அத யாருக்கு தெரியாம வறுத்து வச்சிருக்கேன் தங்கம் மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்னு சொல்லுவாங்க அது ஓ விஷயத்துல ரொம்ப ரொம்ப கரிட்டு உனக்கு மட்டும் ஏதாங்காச்சும் ஆயிடுச்சுன்னா கூடவே உயிரை உற்று விட்டுருவேன் நீங்க குழந்தை மாதிரி அழுதுகிட்டு சாப்பிடுங்க என்னமா இது ஒண்ணு ரெண்டு மூணு மூணு குழந்தைங்க தான் இருக்கு இன்னொன்னு எங்க யோ நமக்கு இருக்கிறத மூணு குழந்தைதாயா நல்லா ஞாபகப்படுத்தி சொல்லுமா மூணு தாங்கிற சாப்பிடியா குடிச்சிட்டு வந்தா பொழுதன்னைக்கு இதே ரோதனையா போச்சு கிரிஜா பண்ணிட்டு இருக்க நான் பகல்ல செய்ய வேண்டிய வேலையை பகல்ல செய்யணும் ராத்திர செய்ய வேண்டிய வேலையை ராத்திர செய்யணும் உனக்கு எது எப்ப செய்யறது தெரியல பா பா என்ன இத பாத்தியா

கொஞ்சமா <laughs> என்ன <laughs> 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 சரி சரி இருங்க இந்த கலைக்கு வெளிச்சம் தான் முக்கியம் இந்த கலையை இருட்டடி பண்ணாதே பதினோரு மணி வரைக்கும் லைட்ட போட்டு என்னடா பண்றீங்க கரண்ட் பில் எவன்டா கட்டுறது ராத்திரில கூட இந்த நிம்மதியா இருக்க மாட்டேன் என் தல விதி லைட் இந்த குடும்பத்தில் எவனுக்காவது பொறுப்பு இருக்கா பங்கஜா பங்கஜா என்ன கொசு கடிக்க உள்ள வந்து படு கடிச்சா கடிக்கிட்டு நான் இங்கே படுத்துக்கிறேன் ஒசு கடிக்கணும் சொல்றதுல உள்ள வந்து படுறிய நல்ல கொசுக்கடி பேரம்பேத்தி எடுத்த வயசுல உதைக்குது பாடாம கரங்க உனக்கு வேலை பாரு சாணி உண்ட முடி தேடி வரும் என் மனமே தேடி வரும் ஐயோ ஐயோ என்னங்க தண்ணி இப்படி ஊத்துறீங்க ஏற்கனவே பால் தண்ணியா அறுக்குன்னு எல்லா பொம்பளைகளும் திட்டுறாளுங்க நீங்க கொஞ்சம் தண்ணிய கம்மியா ஊத்துங்க அடி போடி கவர்மெண்ட் குடுக்குற பாக்கெட் பால்லயே அவமா இன்ஜெக்ஷன் வச்சு தண்ணி ஏத்துறா நான் ஏதோ கொஞ்சம் கலந்தா அது உங்களுக்கு பெருசா தெரியுதா நாலு காசு சம்பாரிக்க விட மாட்டேங்கறாங்க போட்டுச்சிங்க ஐயா இத வரம்பா ஐயா நல்லா குத்தி பாத்துட்டேன் மெயின் லைன்ல அடப்பு இல்ல உங்க வீட்டு லைன்ல தான் அடப்பு இருக்கு எங்க அடப்பு இருக்கோ உடுப்பா ஒரு வாரமா வீட்டுல குடுத்தன இருக்க முடியல ஒரே நாத்தம் உள்ள இறங்கி நல்லா சுத்தமா எடுத்துரு நியாயமா என்ன உண்டோ அதை கேளு நான் குடுத்துறேன் ஐயா உள்ள இறங்கி தான் சுத்தமா எடுக்கணும் நிறைய வேலை இருக்கு ஒரு ஐம்பது ரூபா கொடுத்துருங்க என்னது ஐம்பது ரூபாயா டேய் இந்த கக்கூஸ் கட்டுறதுக்கே எனக்கு ஐம்பது ரூபா தான் செலவாச்சு அடப்படுக்கிறதுக்கு நீ ஐம்பது ரூபா கேக்குற கண்ணா உனக்கும் வேண்டாம் எனக்கும் வேண்டாம் ரெண்டு பேரும் நியாயமா போயிடுவோம் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துறேன் சந்தோஷமா வாங்கிட்டு வேலையை சுத்தமா முடிச்சு கொடுத்துரு என்ன ஓ நீ கொடுக்க ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போராட்டி கூட கொடுக்க மாட்டேன் பின்ன அடப்படுக்கிறதுக்கு வீட்டு இடம் எழுதி வைப்பாங்க போறா போயா தஞ்ச புஷ்ணாரி காலங்காலத்துல வந்து சேர்ந்த வருஷம் ஆகுகிறாய்க்கு படுவா சத்தங்கத்தை போட்டு உரிச்சு போடுவேன் நீ அடப்படுக்கலன்னா எங்களுக்கு அடப்படுக்க தெரியாதா பெரிய கம்ப சுத்திர வேலை இது ஏன்பா உனக்கு எதுக்கு இதெல்லாம் யார்கிட்டயாவது அஞ்சே பத்தோ கொடுத்தா வாரிட்டு போறான் அதெல்லாம் எங்களுக்கு தெரியும் ஒரு கல்யாணம் மாப்பிள நேரத்துக்கு வீட்டை விட்டு போனவன் ராத்திரி எல்லாம் எங்கடா சுத்திட்டு வர்ற அதுப்பா நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து ஒரு எக்ஸ்போர்ட் வியாபாரம் ஆரம்பிக்கிறோம் சொல்லிட்டு இருந்தால அது லைசென்ஸ் விஷயமா தான் அலைஞ்சிட்டு வர டேய் நீ தாண்டா என் புள்ள இந்த வீட்லயே வியாபாரம் மைண்ட் உனக்கு ஒருத்தருக்கு தாண்டா இருக்கு டே சொல்ல மறந்துட்டு மதுரையில இருந்து பொண்ணு வீட்டுக்காரர் வந்திருக்காங்க உனக்கு ஏதோ துணி எடுக்கணுமா ஒரு நாலஞ்சு கோட்டு சூட்டு வாங்கிக்க மழை காலத்துல எனக்கும் போட்டுக்கிறது உதவும் அப்படியே அதுக்கு உண்டான பனியும் ஜெட்டியும் வாங்கிக்க சரிப்பா டேய் பூச்சி போடாம கேளு என்னங்க எனக்கு ரெண்டு வாங்கிட்டு வச்சுங்க என்ன ஜட்டியா பின்ன நாங்க ரெண்டு பேரும் என்ன பேசுகிறேன்னு தெரியாம குறுக்க வந்து எனக்கு ரெண்டு வேணும்னா நான் எடுத்து சொல்றது என்னமா வாங்கிட்டு வச்சிருந்தீங்களே போடி போய் பக்கெட் எடுத்துட்டு வா திருட்டு திருட்டு சும்மா தான் தூங்குறேன் சாக்கடை எடுக்கணும் போயிட்டு வாடி எந்த பக்கம் அடைச்சிட்டு இருக்குன்னு தெரியலையே

நாளை முதல் குடிக்க மாட்டேன் சத்தியமடி தங்கம் சு யாரு சாகடைய திறந்து வச்சது இந்த வீட்டுல யாருக்குமே பொறுப்பு கிடையாது எல்லா வேலையும் மூத்த பிள்ளை நான் தான் செய்யணும் இப்போ ஓகே

அப்பா என்னடா சம்பளம் என்பம் நாலாயிரத்தி ஐநூறு இந்த வீட்டிலேயே அதிகமா சம்பாரிச்சு ஐயர் பண்ணா இருந்தாலும் ஒத்துக்கிட்டோம் அப்பா என்ன வரணும் அப்பா உங்க உடம்பு எப்படி பாருக்கு டாக்டர் என்னப்பா சொன்னாரு டாக்டர் சொன்னது கம்பவுண்டர் சொன்னதெல்லாம் நான் அப்புறம் சொல்றேன் முதல்ல உன் சம்பளத்தை எடு ஏ பொட்டு இல்லையா இதை வச்சிருக்கா கவர் பெருசா இருக்குது இது என்னது ஒத்தது ரூபா இது எவ்வளவு சம்பளம் ஐம்பத்தாறு ரூபா எழுபத்தஞ்சு பைசா இது ஒரு சம்பளம் இதுக்கு ஒரு கவர் வாங்கின சம்பளத்தை எல்லாம் குடிச்சுக்கிட்டு இப்படி ஐம்பதாயிரம் கொண்டு கொடுத்தா என்ன அர்த்தம் நீ கொடுக்குற காசை வச்சு குழந்தைக்கு பால் வாங்கி கொடுக்க முடியுமா உன்னை விட சின்ன பசங்க எல்லாம் ஆயிரம் ரெண்டாயிரம் கொண்டு வந்து கொடுக்கறானுங்க இது ஒரு சம்பளம் எடுத்து வந்து கையில் கொடுக்குறிய உனக்கு வெக்கமா இல்ல அப்பா நாலு காசு அதிகமாக கொடுக்கறதுனாலே அவங்க எல்லாம் வசதி ஆயிர முடியாதுப்பா நான் தான் உங்களுக்கு மூத்த புள்ள நாளைக்கு உங்களுக்கு நல்லதோ கெட்டதோ எதுவா இருந்தாலும் நான் தான் செய்யணும் பாத்தனே எப்ப நான் உசுரோட இருக்கும்போதே போதே சாக்கடையில வச்சு முன்னியோ அப்பவே நான் புரிஞ்சுக்கிட்டேன் எனக்கு நல்லது கெட்டது எல்லாம் நீ தான் செய்ய வேணும் போ போ என்ன இது பஸ் பாஸ் வாங்கணும்

இவ விஷயத்துல எப்பவுமே கொஞ்சம் எச்சரிக்கையா தான் இருக்கணும் போல் இருக்கு நல்ல பாம்பு இவ்வளவு ஒண்ணடி ஐயா காய்கறிகள் ஜாஸ்தியா வாங்கி கொடுத்துருக்கேன் இஷ்டத்துக்கு அள்ளி விட்டுறாதீங்க மிச்ச காய்கறிகளை அப்படியே வைங்க எங்க வாங்கணும் அங்கேயே கொடுத்துட்டு காசை நான் திருப்பி வாங்கணும் என்னமா அப்படி நான் சொல்றது எதுவா இருந்தாலும் ஒரு நியாயம் இருக்கணும்

சோறு பத்தாது போல் இருக்கு இன்னொரு மூட்டை அரிசி வேணுங்க டேய் போடா அப்பிடுவே தின்ன தீத்துவானுக்கு போல் இருக்கு மச்சான் ஏன் இந்த அவஸ்தை கல்யாண செலவுல பொண்ணு வீட்டுக்காரர் தலையில கட்டிற ஏற வேண்டியதானே யோ புரியாம பேசாதயா பொண்ணுக்கு அப்ப யார் தெரியுமா நீ மில்லு ஓனர் கழிப்பட்ட மில்லு ஓனர் மட்டும் இல்ல கோடீஸ்வரர் மொத்த சொத்து இந்த பொண்ணுக்கு தான் சேரும் இந்த கல்யாண செலவு கூட நம்ம ஏத்துக்கலனா நம்மள கேவலமா நினைக்க மாட்டா மச்சான் சின்ன மீனோ போட்டு பெரிய மீனை இழுக்குற மாதிரி தெரியுது இங்கதான் தர்மலிங்கம் நிக்கிறான் அம்மா தாயே உன் தயவால பெரிய கோடீஸ்வரர் வீட்டு சம்பந்தம் கிடைச்சிருக்கு இந்த கஜானா இன்னைக்கு இருக்கிறது போலவே என்னைக்கு நிறைஞ்சு இருக்குன்னு தாயே ஆஹ் ஐயோ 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 இந்த வேலையெல்லாம் உன்ன யார் செய்ய சொன்ன போடு போட முதல்ல ஆஹ் விளக்கு மாத்தியெல்லாம் தொடறதுக்கு உனக்கு அதை தலையெடுத்தா நீ யாரு கோடீஸ்வர விட்டு பொண்ணு உட்கார உட்கார முதல்ல இந்தா முதல்ல இந்த ஹார்லிக்ஸ குடி குடி இந்த வேலையெல்லாம் செய்யறதுக்குன்னே இந்த வீட்டுல மூணு தண்டகர் மாந்திரம் இருக்காளுங்க அவளுங்க பாத்துக்குவாளுங்க நீ எதுவும் பாக்க வேண்டாம் பேசாம டிவி பாத்துக்கிட்டு ரெஸ்ட் எடுத்தா போதும் குடி சொல்ல மறந்துட்டனே இந்த வீட்டுல மூத்த மருமக இருக்காள கோயம்புத்தூர் காரி பிச்சைக்கார குடும்பம் அவ கூட சேராத தருத்தரும் ஒட்டிக்கும் அப்புறம் ரெண்டாவது ஒருத்தி இருக்காள இந்திரா குதிரை மாதிரி நடந்து வருவாள் வஜாரி அவகிட்ட மட்டும் வாய கொடுத்துறாத இழுத்து போட்டு அடிச்சிருவா என்னையே ரெண்டு மூணு தடவை கைய வாங்கிட்டு வந்துட்டா பாத்துக்கையே அப்புறம் இந்த ஐயர் பொண்ணுகிட்டே சங்காத்தம் வச்சுக்காதே அவளுக்கு நாலு காசு சம்பாதிக்கிறவங்க ஒரு திமுரு மண்டக்கணம் அவ சம்பாதிக்கிற காசு உன் கால் தூசுக்கு வருமா அத்தை எல்லாம் உன் நல்லதுக்கு தான் சொல்லுவேன் மாமனாரு அத்தை நாங்க ரெண்டு பேரும் என்ன சொல்றோமோ அதை மட்டும் கேட்டுக்கிட்டு உன் புருஷன் கூட நீ சந்தோஷமா இருக்கு என்ன ராஜாத்தி குடி நான் போய் டிஃபன் பண்ணி எடுத்து வரேன்

அம்மாடி மீனாட்சி இந்த பாரு அப்பா ஊருக்கு போகும்போது அழுகக்கூடாதும்மா கண்ண துடைச்சிக்க எதுக்கு அழுகுற நாங்க எல்லாம் இல்ல பா பாரு மாப்பிள்ளை ஆ, ஆஹ் சம்பந்தையோ ஒன்னு சொல்ல மாற இருந்துட்டுங்களேன் என்னங்க எங்கேயோ கண்காணாத இடத்துல பஞ்சுமில்ல வச்சுட்டு கஷ்டப்படுறதை விட அதை வித்துட்டு மெட்ராஸ்ல ஒரு இரும்பு கம்பெனி ஆரம்பிச்சிங்கன்னு வைங்க உங்க மாப்பிளைக்கு ஒரு வேலை போட்டு கொடுத்த மாதிரி இருக்கும் இந்த வயசான காலத்துல நீங்களும் ரெஸ்ட் எடுத்த மாதிரி இருக்கும் நான் எதுக்கு சொல்றேன்னா இரும்பு துரு புடிச்சு போனாலும் கிலோ கணக்கில் போட்டு காசாக்கிடலாம் என்ன யோசிக்கிறீங்க இதெல்லாம் யோசிக்கவே கூடாது பில்ல வித்தமா மெட்ராஸ்க்கு வந்தமா இரும்பு வாங்கணுமா கடையை விரிச்சுமான் இருக்கணும் பார்க்கலாம் வர சம்பந்தி டிரைவர் பார்த்து கூட்டி போப்பா சம்பந்தி அந்த பஞ்சு மில் விஷயத்தை மறந்துடாதீங்க அதான் நமக்கு முக்கியம் அதான் சொல்லிட்டீங்க இல்ல மறக்க மாட்டார் வாங்க மில்லு தான் நமக்கு முக்கியம் வாங்க மறந்துடாதீங்க